Hi friends, welcome back to home with vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரி டே 1 எப்படி போச்சு அப்படிங்கிறது தான். ரொம்ப சிம்பிளான ஒரு vlog தான். நான் ரொம்ப கிராண்டாலாம் பண்ணலை. எனக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் விஷயமாக நான் வெளியில் போக வேண்டியதெல்லாம் இருக்கனால என்னோடய கம்ஃபர்ட்டான ஒரு டைமிங்கில் கம்ஃபர்ட்டான ஜோனில் வருஷம் வருஷம் நான் எப்படி பண்ணுவேனோ அதை தான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். மார்னிங் எந்திரிச்ச உடனே எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக பூ விற்கும். ஸோ அதனால் மார்க்கெட் போயிட்டு பூ வாங்கிட்டு வரலான்னு வாங்கிட்டு வந்தாச்சு. மெயினாக பூஜைக்கு தேவையான ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூ தான். ஸோ அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே வாங்கிட்டு வந்துட்டோம்னா இந்த பூ வந்து எனக்கு 3 டேஸ்க்கு இருக்கும். நான் கலராக வாங்கியிருக்கேன், மிக்ஸ்டு கலரில். மொதல் நாள் வந்து எல்லோ, அதுக்கப்புறம் ரெட்டு, க்ரீன் அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலர் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கிற பூவை அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இப்போ வந்து எல்லா பூவையும் எடுத்து பிரித்து வச்சுட்டு அதை தனித்தனியாக ஒரு கவரில் போட்டும் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த வந்து அணையா விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து ரீசெண்டாக வீடியோஸ்லலாம் பார்த்துருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் வச்சது கிடையாது. ஸோ இந்த இயர் தான் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்த பெரிய அகலில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எண்ணெய் திரி போட்டு மார்னிங் வந்து ஒரு 10:45 அரவுண்ட் இருக்கும். அந்த டைமிங்க்கு தான் நான் வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் இன்றைக்கி ஆஃபீஸே கிளம்புனேன். ஸோ நிறைய அதில் வந்து எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு போயிட்டோம்னா ஆஃபீஸ் போயிட்டு வர வரைக்கும் அது அப்படியே நின்று நிதானமாக எரியும். நவராத்திரி அப்படின்னாலே கோவில்களாக இருக்கட்டும், வீடுகளாக இருக்கட்டும், எல்லா வீட்லேயுமே 9 நாள் இல்லாட்டி 10 நாள் வந்து அவ்வளோ கொண்டாட்டமாக இருக்கும், அவ்வளோ டிவைன்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் கொலு வைக்கிற பழக்கம் கிடையாது. பட் ஆனால் எவ்ரி இயர் வந்து அந்த சாமி கும்பிட்ற பழக்கம் உண்டு. நவராத்திரி அப்படின்னாலே 3 அம்மன்களுக்கும் பூஜை பண்ணுறது தான். ஸோ முதல் 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா துர்கை அம்மனுக்கும், அடுத்த 3 நாள் மகாலட்சுமிக்கும், அடுத்த 3 நாள் வந்து சரஸ்வதிக்கும். ஸோ அதனால தான் எண்டாக இருக்கும்போது சரஸ்வதி பூஜையை பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற புக்ஸ் எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். இந்த நவராத்திரி கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக டிவைன்ஃபுல்லாக இருக்கும். 9 நாளுமே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணி குட்டீஸுங்களெல்லாம் கூப்பிட்டு கிஃப்ட்டு கொடுத்து அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. தாம்பூல பைகள் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணணும். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் என்னோடய ப்ரீ ப்ரிப்பரேஷன் வீடியோ மாதிரி தான் இது இருக்கும். என்னால் டக்குன்னு எதையும் பண்ண முடியல. ஏன்னா நிறைய பர்சனல் ஒர்க்கெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இதுவும் பண்ணும்போது கொஞ்சம் ஹெக்டேக்காக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. இந்த மாதிரி விளக்கில் வந்து நல்லா எண்ணெயை ஊற்றி திரியை வந்து சின்னதாக போட்டு இந்த மாதிரி சிமெண்டி விட்டு அதுக்கப்புறம் நின்று நிதானமாக எரியிற அளவுக்கு நான் விளக்கேற்றி வச்சுக்கிறேன். நான் சில்வர் தட்டில் தான் வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிற பூ எல்லாமே தனித்தனியாக செக்ரிகேஷன் பண்ணி அதையும் நான் வந்து ப்ரிசர்வ் பண்ணி ஆகணும். அப்படி வைக்கலை அப்படின்னா பூ வந்து ரொம்ப சீக்கிரத்தில் வாடி போயிடும். மார்னிங் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு லக்ஷ்மிக்கு முருகருக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து பூ வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து தான் நான் துர்க்கை அம்மனுக்கு வந்து விளக்கு போடணும். துர்க்கை அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ போட்டுட்டு நீங்கள் வந்து 108 தடவை துர்க்கை அம்மன் போற்றியோ இல்லாட்டி மகாலட்சுமி போற்றியோ அஷ்டோத்திரமோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. அபிராமி அந்தாதியெல்லாம் படிக்க படிக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயம் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த நவராத்திரி காலங்களில் என்னென்ன படிப்பேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தோத்திரம் படிப்பேன். அப்புறம் கனகதாரா தோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் வந்து எனக்கு படித்து நிறைய பழக்கம் இருக்குது அப்படிங்கிறனால அதை எவ்ரி வெள்ளிக்கிழமையும் நான் படிப்பேன். அதே மாதிரி இந்த நவராத்திரிலையும் 9 நாளும் நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம். அப்புறம் அபிராமி அந்தாதின்னு சொல்லிட்டு புக்ஸ் இருக்குது. அது நாட்டு மருந்து கடையில் வந்து கேட்டிங்கன்னா இல்லாட்டி பூஜா ஸ்டோர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து நிறைய பாட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு எது எது படிக்க முடியுதோ அதையும் நீங்கள் படிக்கலாம். இந்த மாதிரி சோஸ்திரம்லாம் எனக்கு படித்து பழக்கம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க யூடியூப்பில் நீங்கள் ஹெட்டிங்கை போட்டிங்கனாலே இதுக்கான பாடல்கள்லாம் நிறைய இருக்குது. அதை கூட நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ப்ளே பண்ணிவிட்டு கேட்டுகிட்டே இருக்கலாம். ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும். நீங்கள் இதை கேட்க கேட்க அதுக்கப்புறம் உங்களுக்கே அது மனப்பாடமாகி நீங்கள் வீட்டில் வந்து படிக்கிற மாதிரியும் இருக்கும். உங்களால் முடிஞ்ச போற்றிகளை சொல்லி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். எதையுமே சங்கடப்படுத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எல்லாமே அவங்கவுங்களுக்கு எது எது வருமோ அதை தான் செய்ய முடியும். Vlog பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.